அகநானூறு நாற்பத்து இரண்டு. குறிஞ்சி காதலனின் வருகையால் மகிழும் தோழி. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டோன்: தலைமகள். திணை: குறிஞ்சி. துறை: வரைவு மலிந்தமை. மலி பெயல் கலித்த மாரி பித்திகத்துக் கோயல் அரு நிலைய பெயல் ஏர் மணமுகைச் செவ் வெறின் உறழும் கொழுங் கடை மழைக் கண் தளிர் ஏர் மேனி மாலையோயே. நாடு வரம் கூர நாஞ்சில் துஞ்ச கோடை நீடிய பைது அரு காலை குன்று கண்டன்ன கோட்ட யாவையும் சென்று சேக்கல்லாப் புள்ள உள் இல் என்றூழ் வியன்குளம் நிறைய வீசி. பெரும் பெயல் பொழிந்த ஏம வைகறை பல்லோர் உவந்த உவகை எல்லாம் என்னுள் பெய்தந்தற்றே சேண் இடை ஓங்கித் தோன்றும் உயர் வரைவான் தோய் வெற்பன் வந்தமாறே. தோழி தலைமகள் மனநிலையை உணர்ந்து தலைமகன் நீண்ட பிரிவுக்குப் பிறகு திரும்பிய மகிழ்ச்சியை கூறுகிறாள். மழை மிகவும் பொழிந்ததால் நிலங்கள் எல்லாம் பசுமையாக மாறிவிட்டன. நீரின் மணம் பரவியுள்ள சூழலில் செந்நெல் வயல்களில் தேனைச் சுவைக்கும் வண்டுகள் மகிழ்ச்சியுடன் உலாவுகின்றன. இத்தகைய அழகிய காலத்தில் என் தோழியின் மேனியும் மழையால் பசுமை அடைந்த இளஞ் சிறுதளிர் போன்றது. கோடையின் வெப்பத்தால் வறண்டிருந்த நாடு மழையின் வருகையால் சந்தோஷமடைந்தது. நீண்ட வறட்சிக்குப் பிறகு பெரிய குளம் நீரால் நிரம்பி மக்களை மகிழ்வித்தது போல தலைமகனின் திரும்புவதும் என் தோழியின் மனதை நிறைவாக்கியுள்ளது. அவன் மறுவீடு கண்டு கொண்டான். மலைகளைத் தாண்டி நீண்ட பிரயாணத்திற்கு பிறகு வந்திருக்கிறான். மழை பொழிந்தபோது மக்கள் எப்படி மகிழ்ந்தார்களோ அதேபோல அவன் வருகையால் என் தோழியின் மனம் மகிழ்ச்சி மிகுந்திருக்கிறது. இந்த குறிஞ்சி நிலைப் பாடல் நீண்ட பிரிவிற்கு பிறகு காதலன் திரும்புவதால் தோழியின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. மழை பொழிந்து வறண்ட நிலம் பசுமையாக மாறியது போல தலைமகளின் மனதும் நிரம்பி மகிழ்வதை தோழி உணர்த்துகிறார். இயற்கையின் மாற்றங்களை அழகாக கொண்டு வந்து காதலின் பூரணத்துவத்தை உணர்த்தும் பாடலாக இது அமைந்துள்ளது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.